ஹே காய்ஸ், வணக்கம், welcome back to Amma Ponnu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் இந்த மாரி வீடியோ வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வருது. இனிமேல் நிறையா வீடியோஸ் வரும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். லெமன் ப்ரீமிக்ஸ் பவுட்ரு தாங்க செஞ்சுருக்கேன். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. காய வைக்கிற பீரியட் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தி. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். அஞ்சாறு லெமன் எடுத்திருக்கேன். இப்படி நம்ம தேய்ச்சோம்னாலும் ஸ்குவீஸ் பண்ணோம்னா நிறையா லெமன் ஜூஸ் வரும். அப்படி இல்லை ஹாட் வாட்டரில் ஒரு டூ மினிட்ஸ் பாயில் பண்ணி நீங்கள் டக்குன்னு எடுத்து கட் பண்ணி ஸ்குவீஸ் பண்ணாலும் நிறையா ஜூஸஸ் வரும். இது வந்து ஒரு டிப்பாக வச்சுக்கோங்க. இதை நல்லா நம்ம வந்து பிழிஞ்சுக்கணும். இதை வந்து நம்ம சீட்ஸ் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் அதை ஸ்ட்ரைன் பண்ணி நம்ம தனியாக வச்சுக்கணும். ஒரு கப் ஜூஸுக்கு ரெண்டு கப் சுகர் போடணும். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சுகர் கம்மி பண்ணிக்கலாம், கொஞ்சோண்டு உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு டிப்பாக வச்சுக்கோங்க. இதை கண்டிப்பாக வந்து தட்டில் தாங்க பரப்பணும். நான் ஒரு கப் ஜூஸ்க்கு ரெண்டு கப் சுகர் எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கிளறி விட்டு இப்படி கோடு போட்டோம்னா நேராக வரணுங்க. சுகர் கிரானுல்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அந்த ஜூஸஸ் நம்ம போடுவோம் இல்லைங்க, அந்த அளவுக்கு கரைய வேணாம். ஓரளவுக்கு நல்லாவே தெளிய தெரிகிற மாதிரி தான் இருக்கணும். இதை பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு மூணு தட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். நல்லா பளிர்னு அடிக்கிற வெயிலில் இதை வந்து நீங்கள் மூணு நாளைக்கு காய வச்சிடணுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு நாளைக்கு நீங்கள் காய வைக்கும்போது எறும்பு எல்லாமே வரும். பட் தட்டினீங்கன்னா அது எல்லாமே போயிடும். நல்லா பளிர்னு அடிக்கிற வெயிலில் காய வைங்க. ரொம்பவே டக்குன்னு செஞ்சிடலாம். இது இந்த அளவுக்கு நம்ம பரப்பி காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சுகர் கிரானுவல்ஸ்லாம் கண்ணுக்கு தெரியுது பாருங்கள். இதை காஞ்ச வச்சதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒயிட் காஸ்ட், அதாவது சுகர் கோட்டட் லெமன் ஜூஸோடு சேர்ந்து அது வருங்க. அந்த வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இது எல்லாத்தையுமே ஒரே பிளேட்டில் போட்டு ஸ்க்ராபிள் பண்ணி ரெண்டு நாளைக்கு எக்ஸ்ட்ரா காய வைக்கணுங்க. காய வைக்காத மாதிரி தான் இருக்கும். நம்ம காஞ்சிருச்சு எப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி உடச்சி பார்த்தோம்னா உடையுங்க. அந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டு. அதுக்கு மேலே காய வச்சாலும் காயாதுங்க. மிக்சி ஜாரில் இதை மறுபடியும் நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். எடுத்து ரெண்டு மூணு பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக பவுட்ரு மாதிரி ரெடி ஆகிடுச்சுங்க. லெமன் ப்ரீமிக்ஸ் பவுடர் ரெடிங்க. இதை வந்து ஏர் டைட்டான கண்டெய்னரில் தண்ணி படாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. இன்னொரு வீடியோ.